இந்த மிதுன ராசி மிதுன லக்னத்துக்காரங்க வாழ்க்கையில வந்து எதிர்பார்க்கிற வாழ்க்கை துணை வந்து பொறுமையும் சாமர்த்தியமும் பொறுமையும் உள்ள ஒரு புத்திசாலி எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம். இவங்க எதிர்பார்க்கறது வந்து பொறுமையும் சாமர்த்தியமும் புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இவங்க திருமண வாழ்க்கையில எதை வாழ்க்கை துணையோட சேர்ந்து பொழுது போக்கணும், எப்படி பொழுது போக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பொதுவாக இந்த ரிஷப ராசிக்காரங்க வந்து டைம் கிடைச்சா இவங்க பழைய கதையை, ஸ்கூல் கதை, காலேஜ் கதையை பேசி அது பேசிட்டே இருக்கிறது அவங்களுக்கு அப்படியே பேசிட்டே கூட விடிய விடிய பேசிட்டே இருக்கிறது பிடிக்கும் ரிஷபத்துக்கு. இவங்க எந்த மாதிரி ஆளுங்க? இவங்க வந்து திருமண வாழ்க்கை பொழுதுபோக்க என்ன நினைப்பாங்க? வாழ்க்கை துணைவர் கூட அடிக்கடி டூர் போகணும், அடிக்கடி எங்கேயா சுத்தணும், சுற்றுலா மாதிரி போகணும், அதை இவங்க விரும்புவாங்க. இந்த மிதுன லக்ன ராசி ஆண்கள் அவங்க வந்து எப்படி வாழ்க்கை துணைவர் ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த ஆண்கள் விரும்புவாங்க. இந்த மிதுன ராசி லக்னத்தை சேர்ந்த கணவன்மார்கள் வாழ்க்கை துணைவர் எப்படி அமையணும், மனைவி எப்படி அமையணும், எப்படி ஒத்துழைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக சில மாற்றங்களை சில மாறுதல்களை விரும்புறப்போ இவங்க சில மாற்றங்களை சில மாறுதல்களை விரும்பும் போதெல்லாம் அதுக்கு ஆமாஞ்சாமி போட மனைவியை இவங்க விரும்புவாங்க. இவங்களோட இயல்புன்னு ஒரு பிக்ஸ் பண்ணிடுறாங்க இல்லையா, திடீர்னு சந்தர்ப்ப சூழ்நிலை சில மாற்றங்களை இவங்க விரும்புவாங்க, சில மாறுதல் விரும்புவாங்க. இது நேயர்களுக்கு புரியும். அந்த மாற்றங்களுக்கும் மாறுதலுக்கும் இவங்க வாழ்க்கை துணை வந்து ஆமாஞ்சாமி போடுற ஆளா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எப்ப விரும்புவாங்க. இந்த மிதுன ராசி லக்கணத்தை சேர்ந்தவங்க மனைவிமார்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன, இவங்க எதை இது உங்க வாழ்க்கை துணை என்ன புரிஞ்சுக்கணும்? இந்த மிதுன ராசி மிதுன லக்கணத்தை சேர்ந்த மனைவிமார்கள் இவங்க வந்து இந்த ஆண்கள், இந்த ராசியை சேர்ந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, தன் காதலை நிரூபிக்க நிலைநாட்ட இவங்க வந்து வரவுக்கு மீறிய செலவு செய்ய பார்ப்பாங்க. அது எந்த கால்குலேஷன்ல வருதுன்னு கூட இது எப்படி சமாளிக்கிறத கூட பார்க்க மாட்டாங்க. அது வரவுக்கு மீறி செலவு செய்ய பார்ப்பாங்க. அதனால இவங்களை வாழ்க்கை துணைவா அமைஞ்சவங்க, அந்த மிதுன ராசி மிதுன லக்னத்தை வாழ்க்கை துணைவா அமைஞ்சவங்க, அந்த பெண்கள், அந்த மனைவிமார்கள் இவங்க செலவு முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும். அது நல்லதானே, ஏன் தடுக்கணும்? திருமணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி செலவு பண்ற பழக்கம் இருக்குது, நமக்கு செலவு பண்ணாங்க, இப்பவும் பண்றாங்க, அது நல்லதானே, ஏன் நம்ம தடுக்கணும்? இந்த குணம் எப்படி வரும்னா, தன்னுடைய மனைவிக்கு மட்டும் இல்லாம நண்பர்கள் இடத்துல இருக்கு பாத்தீங்களா, அங்கேயும் இதே மாதிரி வரவு செலவு செய்கிற குணம் வந்து இவங்களுக்கு வந்துடும். அந்த நண்பர்கள்ட்ட இதே மாதிரி எந்த கால்குலேஷன் இல்லாம நாளைக்கு என்ன பண்றது கூட தெரியாம இப்ப இருக்கிற நம்ம செலவு பண்றது அந்த குணம் வரும். அந்த குணத்தை வந்து இவங்க வச்சிருப்பாங்க. இது பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்தணும். இதை வந்து இவங்களுக்கு அமையக்கூடிய வாழ்க்கை துணைவிகள் வந்து தெரிஞ்சுக்கணும். அவங்க குறிப்பா அதை தெரிஞ்சுக்கணும்.